வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் நடுவுல கையெழுத்தான ரெண்டு முக்கியமான நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதோட முக்கியத்துவம் என்ன, இது எப்படி ஒரு பெரிய வியூகத்துல பொருந்ததுன்னு அலசலாம். சரி, முதல்ல இப்ப நடந்த நிகழ்ச்சிக்கு வருவோம். ஜூன் 23, 24 தேதிகள்ல ஜோஹானஸ்பர்க்ல 9வது கூட்டு பாதுகாப்பு குழு கூட்டம், அதாவது JDC, அங்கதான் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. இந்தியா சார்பா பாதுகாப்பு செயலாளர் திரு ராஜேஷ்குமார் சிங் அவர்களும், தென்னாப்பிரிக்கா பக்கம் பாதுகாப்புக்கான செயலாளர் டோகேல் அவங்களும் தலைமை தாங்கினாங்க.
ஆமா,
இந்த கூட்டத்தோட முக்கிய நோக்கமே ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான கடற்படை உறவை இன்னும் வலுப்படுத்துறது இல்லையா?
கரெக்ட். இந்த ரெண்டு ஒப்பந்தங்களோட முழு விவரம் பொதுவுல இன்னும் சொல்லல. ஆனா இது பாதுகாப்பு கொள்கை, ராணுவ ஒத்துழைப்பு, அப்புறம் பாதுகாப்பு தளவாடங்கள் கொள்முதல், உற்பத்தி, ஆராய்ச்சி, மேம்பாடு இந்த மாதிரி துறைகள் சார்ந்ததுன்னு தெரியுது. இது திடீர்னு வந்ததில்ல, ஏற்கனவே இருக்கிற உறவை இது இன்னும் பலப்படுத்துதுன்னு சொல்லலாம்.
ஓ,
போன வருஷம் செப்டம்பர் 2024ல கூட ஒரு நீர்மூழ்கி கப்பல் மீட்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. தென்னாப்பிரிக்க நீர்மூழ்கி கப்பல்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னா இந்தியாவோட ஆழ்கடல் மீட்பு வாகனங்கள், அந்த DSRVகளை பயன்படுத்திக்கலாம்னு போட்ட ஒப்பந்தம் அது.
அதேதான்.
அப்போ இந்த தொடர்ச்சியான ஒப்பந்தங்கள் எல்லாம் நடைமுறையில ரெண்டு நாட்டு கடற்படைகளுக்கு நடுவுல எப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, அந்த DSRV ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு நேரடி உதவி, ஒரு ஆபத்து காலத்துல உதவுறது. ஆனா இந்த இப்போ கையெழுத்தான புதிய ஒப்பந்தங்கள் இது எதிர்காலத்துல கூட்டு பயிற்சிகள், தொழில்நுட்ப பரிமாற்றம், ஏன் ஒருவேளை சேர்ந்து உற்பத்தி பண்றதுக்கு கூட வழிவகுக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வெறும் கருவிகளை மட்டும் பகிர்ந்துக்கிற விஷயம் இல்ல, அனுபவங்கள், செயல் திட்டங்கள் இதையெல்லாம் பகிர்ந்துக்கிறது. அதாவது கடல்சார் பாதுகாப்புல ஒரு பரஸ்பர நம்பிக்கையை இது ஆழமாக்குது.
இந்த பேச்சுவார்த்தையில இந்தியாவோட பாதுகாப்பு உற்பத்தி ஏற்றுமதி திறன்கள் பத்தியும் பேசப்பட்டதா சொல்றாங்க.
ஆமா, அதுவும் முன்னிலைப்படுத்தினாங்க.
அந்த காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்கள்ல ரெண்டு நாடுகளுக்கும் ஒரு பொதுவான வரலாறு இருக்கு. அதனால அந்த அடிப்படையில உறவை பலப்படுத்த இந்தியா விரும்புதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
உண்மைதான், அது ஒரு முக்கியமான காரணி. இந்த உறவு ஒன்னும் நேத்து ஆரம்பிச்சதில்ல, 1996லயே தொடங்கிடுச்சு.
ஓ, 1996லயா?
குறிப்பா சொல்லணும்னா 2008ல இருந்து இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா 3 பேரும் சேர்ந்து நடத்துற IBSMAR கடற்படை பயிற்சிகள் அது ரொம்ப முக்கியம். போன அக்டோபர்ல கூட 8வது பயிற்சி நடந்துச்சு. அதுல நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சிகள்லாம் இருந்துச்சு. இது வெறும் சும்மா சம்பிரதாயத்துக்கு பண்ற பயிற்சி இல்ல, உண்மையாவே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துது.
இந்த IBSMAR பயிற்சிகள் இல்லாம இந்த வருஷம் ஏப்ரல்ல தான்சானியா பக்கத்துல நடந்த முதல் ஆப்பிரிக்கா இந்தியா கடல்சார் ஈடுபாடு, அதாவது AIME, அதுலயும் தென்னாப்பிரிக்கா பங்கு பெற்றுட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், அதுலயும் அவங்க பங்கு பெற்றாங்க.
இந்தியா நிறைய ஆப்பிரிக்கா நாடுகள்ல பாதுகாப்பு ஆலோசகர்களையும் நியமிச்சிருக்குன்னு தகவல். இது இந்தியாவின் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்கா கொள்கையோட ஒரு பகுதியா தெரியுதே.
கரெக்டா சொன்னீங்க. இத நாம இந்தியாவின் சாகர் முன்முயற்சியோட சேர்த்து பார்க்கணும்.
Sagar security and growth for all in region.
அதேதான். இந்திய பெருங்கடல் பகுதியில அமைதி, வளர்ச்சி இதையெல்லாம் உறுதி செய்யறது தான் அதோட நோக்கம். இதுக்கு தென்னாப்பிரிக்காவோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? தென்னாப்பிரிக்காவோட அந்த அமைவிடம் காரணமா?
நிச்சயமா, அதுதான் முக்கிய காரணம். கேப் ஆஃப் குட் ஹோப், அதாவது நன்னம்பிக்கை முனை, அங்கதான் தென்னாப்பிரிக்கா இருக்கு. அது இந்திய பெருங்கடலையும் தென் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைக்கிற ஒரு மிக முக்கியமான கடல் வழிப்பாதை. உலக வர்த்தக கப்பல் போக்குவரத்துல அது ஒரு பெரிய வழித்தடம். இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புக்கு, நம்ம வர்த்தகத்துக்கு இது உயிர்நாடி மாதிரி. இந்த பாதையில ஸ்திரத்தன்மை இருக்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப அவசியம். அதனாலதான் புதுதில்லி இந்த உறவை இவ்ளோ கவனமா வலுப்படுத்த பாக்குது.
ஆக மொத்தத்துல சொல்லப்போனா இந்த நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தங்களுங்கிறது வெறும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது இந்திய பெருங்கடல், அதை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் இந்தியாவோட நீண்ட கால மூலோபாய நலன்களோட சம்பந்தப்பட்டது. இதுல பாதுகாப்பு, வர்த்தகம், பிராந்திய ஸ்திரத்தன்மைன்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கும் நம்ம நேயர்களுக்கும் ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
தென்னாப்பிரிக்காவோட இந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம், அப்புறம் இந்தியாவோட இந்த வளர்ந்து வர கடற்படை ஒத்துழைப்பு, இது ரெண்டும் சேர்ந்து இந்திய பெருங்கடல்ல மட்டும் இல்லாம தென் அட்லாண்டிக் பகுதியிலையும் கூட எதிர்காலத்துல பாதுகாப்பு சூழலை எப்படி மாற்றி அமைக்கலாம்?
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி.
ஆமா, இந்த உறவு இன்னும் வலுப்பெறும்போது அடுத்த கட்டமா என்னென்ன கூட்டு முயற்சிகள் வரலாம்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.